பிஎஸ்எஸ் கிரியேஷன் சார்பாக அனைவருக்கும் இனிய வணக்கம் இன்னைக்கு கல்கி ரா கிருஷ்ணமூர்த்தி அவர்கள் எழுதிய சிவகாமியின் சபதத்தில் மூன்றாவது பாகத்தில் முப்பத்தி ஏழாவது அத்தியாயத்தை பார்க்கலாங்க தலைப்பு புலிகேசியும் சிவகாமியும் சத்ருக்னன் கூறி வந்த வரலாற்றில் மேற்கண்ட இடத்திற்கு வந்ததும் மாமலருக்கு மூச்சு விடும் போல் இருந்தது மேலே நடந்ததை தெரிந்து கொள்ள அவர் அவ்வளவு ஆவலாக இருந்தார் ஒரு கண நேரத்தில் அவருடைய மனம் என்னவெல்லாமோ கற்பனை செய்தது சத்ருக்னனும் சிவகாமியும் புறப்பட்டு ஓடி வந்திருக்க வேண்டும் என்றும் மறுபடியும் வழியில் அவளுக்கு ஏதாவது ஆபத்து நேர்ந்திருக்க வேண்டும் என்றும் நினைத்தார் அவளை அந்த ஆபத்திலிருந்து மீட்டு கொண்டு வருவதற்கு அவருடைய உள்ளம் துடித்தது சத்ருகனா ஏன் இப்படி கதையை வளர்த்தி கொண்டிருக்கிறாய் சிவகாமியை எங்கே விட்டுவிட்டு வந்தாய் சீக்கிரம் சொல்லு என்று ஆத்திரத்துடன் கேட்டார் பிரபு சிவகாமி அம்மை இப்போது வடபெண்ணை நதிக்கு அப்பால் போய்கொண்டிருப்பார் பொன்முகலை ஆற்றுக்கும் வடபெண்ணைக்கும் மத்தியில் அவரை விட்டுவிட்டு வந்தேன் பாவி என்று துயரக் குரலில் கூறினான் மாமலரின் கண்களில் தளர் பொறி பறந்தது புலிகேசியிடம் வந்த கோபத்தை காட்டிலும் சத்ருக்னனிடம் அதிக கோபம் வந்ததாக தோன்றியது ஆ இது என்ன சிவகாமியை புலிகேசியிடம் விட்டுவிட்டு நீ மட்டும் தப்பி வந்தாயா சத்ருக்னா என்னிடம் விளையாட வேண்டாம் சீக்கிரம் விஷயத்தை சொல் என்று கர்ஜனை புரிந்தார் அப்போது ஆயனர் மாமலருக்கு காரணம் விளங்காத உற்சாகம் நிறைந்த குரலில் பிரபு சத்ருக்னன் சொல்கிறபடி சொல்லி வரட்டும் தயவு செய்து சற்று பொறுமையாக கேளுங்கள் என்றார் சத்ருக்னன் மறுபடியும் சொல்லத் தொடங்கினான் சிவகாமி அம்மை உடனே என்னுடைய யோசனையை சந்தோஷமாய் ஒப்புக்கொண்டு தப்பிச் செல்ல இணங்குவார் என்று எதிர்பார்த்தேன் இதில் பெரும் ஏமாற்றம் அடைந்தேன் அதுவரை இருந்த சிவகாமி அம்மை என்னுடைய யோசனையை கேட்டதும் திடீரென்று விம்மி ஆளத் தொடங்கினார் முகத்தை கைகளால் மூடிக்கொண்டு தேம்பினார் எனக்கு ஒன்றும் புரியவில்லை அவரை சமாதானப்படுத்த முயன்றேன் அப்போது அம்மை என்னை வெறித்து பார்த்து அவருடைய வாக்குறுதியை நம்பி இந்த கதி அடைந்தேன் என்றார் உடனே இல்லை இல்லை அவர் பேச்சை கேளாததால்தான் இந்த விபரீதம் வந்தது இனி அவருடைய முகத்தில் எப்படி விழிப்பேன் என்றார் இன்னும் என்னவெல்லாமோ சம்பந்தமற்ற வார்த்தைகளை சொன்னார் இதனாலெல்லாம் என் திகைப்பு அதிகமாயிற்று ஒருவேளை அவருக்கு சித்த பிரமை ஏற்பட்டு விட்டதோ என்று மிகவும் பயந்து போனேன் பிறகு சலுக்கியர் படை நம் கிராமங்களில் செய்த அட்டூழியங்களை தம் கண்ணால் பார்த்தது பற்றி சிவகாமியம்மை சொல்ல ஆரம்பித்தார் அப்புறம்தான் அவர் அறிவு தெளிவை பற்றி எனக்கு ஏற்பட்ட சந்தேகம் நீங்கிற்று அவர் சொன்னவற்றையெல்லாம் சிறிது நேரம் நான் பொறுமையாக கேட்டேன் பிறகு அம்மா மகேந்திர பல்லவரும் மாமல்லரும் இதற்கெல்லாம் பழிக்கு பழி வாங்குவார்கள் என்றேன் அப்போது சிவகாமி அம்மைக்கு ஏற்பட்ட ஆத்திரத்தையும் ஆவேசத்தையும் பார்க்க வேண்டுமே ஆம் சத்திருக்கனா ஆம் பழிக்கு பழி வாங்கியே தர வேண்டும் என்று அவர் அப்போது போட்ட கூச்சலினால் காவலர்கள் சந்தேகம் கொள்ளாமல் இருக்க வேண்டுமே என்று எனக்கு பயமாய் போய்விட்டது நல்ல வேலை அங்கே ஸ்திரீகள் தூக்கத்திலே புலம்புவதும் பிதற்றுவதும் சகஜமாய் இருந்தபடியால் சிவகாமி அம்மையின் கூச்சல் காவலர்களின் கவனத்தை கவரவில்லை பிறகு நான் அவரை மெல்ல மெல்ல சாந்தப்படுத்தினேன் மறுபடியும் தப்பிச் செல்லும் யோசனையை கூறினேன் அப்போது அவர் என்னை வெறித்து பார்த்து ஐயா என்னைப்போல் ஆயிரம் பெண்கள் இருக்கிறார்கள் இவர்களில் சிலர் கட்டிய புருஷனை விட்டுவிட்டு வந்திருக்கிறார்கள் சிலர் கை குழந்தைகளை கதற விட்டு வந்திருக்கிறார்கள் இவர்களை எல்லாம் அந்த சாளுக்கிய ராட்சதர்கள் கொண்டு போகும்படி விட்டுவிட்டு நான் மட்டும் தப்பிச் செல்ல வேண்டுமா எனக்கு தாலி கட்டிய கணவனும் இல்லை வயிற்றில் பிறந்த குழந்தையும் இல்லை நான் எக்கேடு கட்டு போனால் என்ன என்னை விட்டுவிடுங்கள் இங்குள்ள கை குழந்தைக்காரிகளில் யாராவது ஒரு தீ அழைத்து போங்கள் உங்களுக்கு புண்ணியம் உண்டாகும் என்றார் என் மனமும் இலகிவிட்டது ஆயினும் மனதை கெட்டிப்படுத்தி கொண்டு அம்மா மகேந்திர சக்கரவர்த்தி எனக்கு இட்ட கட்டளை தங்களை பத்திரமாய் அழைத்து வர வேண்டும் என்பதுதான் நான் சக்கரவர்த்தியின் ஊழியன் அவருடைய கட்டளையை நிறைவேற்ற வேண்டியவன் என்றேன் இதனால் அவருடைய மனம் மாறாது என்று எனக்கு தெரிந்தே இருந்தது ஆதலின் மறுபடியும் அம்மா உங்களுக்கு புருஷன் இல்லை குழந்தை இல்லை என்பது உண்மைதான் ஆனால் தந்தை ஒருவர் இருக்கிறார் அல்லவா ஏக புத்திரியாகிய தங்களை பிரிந்து அவர் மனம் என்ன பாடுபடும் அதை யோசிக்க வேண்டாமா என்றேன் சிவகாமி அம்மையின் கண்களில் அப்போது கண்ணீர் துளித்தது தழுதழுத்த குரலில் ஆம் என் தந்தைக்கு பெரிய துரோகம் செய்துவிட்டேன் ஐயோ அவர் பிழைத்தாரோ இல்லையோ என்றார் அம்மா அவரை பிழைப்பிக்க விரும்பினால் நீங்கள் என்னுடன் உடனே புறப்பட வேண்டும் என்றேன் நான் சிவகாமி அம்மை மறுபடியும் முகத்தை கையால் மூடிக்கொண்டு விம்மினார் சீக்கிரம் கையை எடுத்துவிட்டு ஐயா இன்று ஒரு நாளைக்கு அவகாசம் கொடுங்கள் என் உடம்பும் உள்ளமும் சோர்ந்து போயிருக்கின்றன இப்போது நான் புறப்பட எண்ணினாலும் ஓர் அடி கூட என்னால் எடுத்து வைக்க முடியாது நாளைக்கு முடிவாக சொல்கிறேன் என்றார் நானும் அவருக்கு ஒரு நாள் அவகாசம் கொடுப்பது நல்லது என்று எண்ணி ஆகட்டும் அம்மா ஒரு நாளில் ஒன்றும் புடிமொழி போகவில்லை நாளைக்கே முடிவு செய்யுங்கள் என்று சொன்னேன் மறுநாள் ராத்திரி எப்படியாவது அவருடைய மனத்தை திருப்பி அவரையும் அழைத்து கொண்டு திரும்பலாம் என்று எண்ணியிருந்தேன் ஆனால் மறுநாள் மாலை நான் சற்றும் எதிர்பாராத சம்பவம் நடந்துவிட்டது சலுக்கிய சக்கரவர்த்தி புலிகேசி பொன்முகலை ஆற்றை கடந்து வந்து எங்களுடன் சேர்ந்து கொண்டார் அவருடன் சிறு சைன்யமும் வந்தது தளபதி சசாங்கனை அங்கேயே காவலுக்கு நிறுத்திவிட்டு இவர் மட்டும் முன்னால் செல்ல தீர்மானித்து வந்திருக்கிறார் என்று ஊகித்தேன் அதன்படியே அன்று இரவுக்கிரவே எல்லோரும் வடக்கு நோக்கி பிரயாணமானோம் எனக்கு ஏற்பட்ட ஏமாற்றத்தையும் துக்கத்தையும் சொல்லி முடியாது வழியில் சிவகாமி அம்மையோடு தனியாக இருக்க நேர்ந்தபோது அம்மா இப்படி செய்து விட்டீர்களே என்றேன் நானா செய்தேன் விதி இப்படி இருக்கும்போது நான் என்ன செய்வேன் என்றார் சிவகாமி இரண்டு நாள் பிரயாணத்திற்கு பிறகு மூன்றாவது நாள் திருவேங்கடமலையின் அடிவாரத்தில் சென்று தங்கினோம் முதல் இரண்டு நாள் பிரயாணத்தில் புலிகேசி நாங்கள் தங்கியிருந்த பக்கம் வரவே இல்லை மூன்றாம் நாள் நாங்கள் ஒரு பாறையின் பக்கத்தில் தங்கியிருந்தோம் சமீபத்தில் குதிரைகளின் காலடி சத்தம் கேட்டது சிறிது நேரத்திற்கெல்லாம் புலிகேசியும் இன்னும் சில குதிரை வீரர்களும் அந்த பாறையின் திருப்பத்தில் வந்து நின்றார்கள் சக்கரவர்த்தி குதிரை மேலிருந்து இறங்கி எங்கள் அருகில் வருவாரோ என்று நான் எதிர்பார்த்தேன் அவ்விதம் நடைபெறவில்லை சற்று நின்று பார்த்துவிட்டு சக்கரவர்த்தி குதிரையை திருப்ப எத்தனைத்த போதுதான் சற்றும் எதிர்பாராத அதிசய சம்பவம் நடைபெற்றது கண்ணை மூடி திறக்கும் நேரத்தில் சிவகாமி பெண்கள் கூட்டத்தின் மத்தியிலிருந்து ஒரே பாய்ச்சலாக பாய்ந்து ஓடினார் புலிகேசியின் குதிரைக்கு எதிரில் வழிமறித்து நின்று சக்கரவர்த்தி ஒரு விண்ணப்பம் என்று அலறினார் சிவகாமி அம்மையின் அலறலை கேட்டு அந்த கல்நெஞ்சன் புலிகேசி மனம் கூட இலகி இருக்க வேண்டும் உடனே சிவகாமியின் அருகில் வந்தார் பெண்ணே என்ன விண்ணப்பம் செய்து கொள்ள வேண்டும் என்று கேட்டார் ஆஹா அப்போது சிவகாமி அம்மையின் வாக்கிலிருந்து வந்த ஆவேச மொழிகளை இவ்விதம் வர்ணிப்பேன் அத்தனை தைரியமும் வாக்கு வன்மையும் அவருக்கு எங்கிருந்துதான் வந்ததோ அறியேன் கம்பீரமாக புலிகேசியை நிமிர்ந்து பார்த்து தழுதழுத்த குரலில் சிவகாமி அம்மை கூறிய மொழிகளை எனக்கு ஏதோ ஞாபகம் உள்ள வரையில் கூறுகிறேன் ஐயா பூமண்டலத்தை ஆளும் மன்னர்களாகிய நீங்கள் உங்களுடைய வீரத்தையும் புகழையும் நிலைநாட்டி கொள்ள யுத்தம் செய்கிறீர்கள் இன்றைக்கு எதிரிகளாக இருக்கிறீர்கள் நாளைக்கு சிநேகிதர்களாகிறீர்கள் இன்றைக்கு ஒருவனுடைய அரண்மனையில் இன்னொருவர் விருந்தாளியாக இருக்கிறீர்கள் மறுநாள் போர்க்களத்திலே யுத்தம் செய்கிறீர்கள் உங்களுடைய சண்டையிலே ஏழை பெண்களாகிய எங்களை ஏன் வாட்ட வேண்டும் உங்களுக்கு நாங்கள் என்ன கெடுதல் செய்தோம் கருணை கூர்ந்து எங்களை எல்லாம் திருப்பி விடுங்கள் இங்கே சிறைபிடித்து வைத்திருக்கும் பெண்களில் சிலர் கை குழந்தைகளை கதறவிட்டு வந்திருக்கிறார்கள் இன்னும் அநேகர் கையில் திருமண கங்கணத்துடன் வந்திருக்கிறார்கள் இவர்களை எல்லாம் நீங்கள் விடுதலை செய்து அனுப்பாவிட்டால் தங்களுடைய நகரமாகிய வாதாபியை அடைவதற்குள் அவர்களுக்கு பைத்தியம் பிடித்துவிடும் திக் விஜயம் செய்துவிட்டு தலைநகருக்கு திரும்பும் போது சித்தபிரமை பிடித்த ஆயிரம் ஸ்திரீகளை அழைத்துக்கொண்டு போவீர்களா அதில் உங்களுக்கு என்ன லாபம் ஆயிரம் பெண்கள் மனமார வாயார தங்களை வாழ்த்தி கொண்டு வீடு திரும்பும்படி செய்யுங்கள் இப்படி கல்லும் கரையுமாறு அம்மை கேட்டதற்கு பெண்ணே உன்னுடைய பாபா அபிநயக்கலை சாமர்த்தியத்தை எல்லாம் நாட்டிய கச்சேரியில் காட்ட வேண்டும் இங்கே போர்க்களத்திலே காட்டி என்ன பிரயோஜனம் என்றான் அந்த ரசிகத்தன்மையற்ற நிர்மூடன் சத்ருக்னன் இவ்வாறு சொன்னபோது மாமல்லர் ஒரு நெடு மூச்சு விட்டு ஆஹா ஆயனரின் மகள் அந்த நீசனிடம் போய் காலில் விழுந்து வரம் கேட்டாள் அல்லவா அவளுக்கு வேண்டியதுதான் என்று குதிப்புடன் கூறினார் சத்ருக்னன் மேலே சொன்னான் ஆம் பிரபு சிவகாமி அம்மையும் தங்களைப் போலவே எண்ணியதாக தோன்றியது புலிகேசியின் மறுமொழியை கேட்டு அவர் தலையை குனிந்து கொண்டார் சிறிது நேரம் தரையை பார்த்த வண்ணம் இருந்தார் அப்போது அந்த சண்டாளப்பாவி பெண்ணே உன் அபிநய சாகசத்தை கண்டு நான் ஏமாந்து விட மாட்டேன் ஆனால் உன் பேச்சில் கொஞ்சம் நியாயம் இருக்கிறது ஆகையால் உன் வேண்டுகோளை நிறைவேற்ற இணங்குகிறேன் ஆனால் அதற்கு ஒரு நிபந்தனை நீ இந்த பெண்களுக்காக மிகவும் இறங்கி பேசினாய் உன்னுடைய இரக்கம் வெறும் பாசாங்கு இல்லை என்பதை நீ நிரூபிக்க வேண்டும் இவர்கள் கட்டிய கணவனை பிரிந்து வந்தார்கள் என்றும் கை குழந்தைகளை பிரிந்து வந்தவர்கள் என்றும் சொன்னாயல்லவா ஆனால் உனக்கு கணவனும் இல்லை குழந்தையும் இல்லை நீ என்னுடன் வாதாபிக்கு வர சம்மதிக்கிறாயா சொல்லு சம்மதித்தால் உன்னை தவிர இவர்கள் எல்லோரையுமே இந்த கணமே விடுதலை செய்து அனுப்பிவிடுகிறேன் என்றான் அந்த மொழியை கேட்டதும் அந்த பாவியை விடலாமா என்று எண்ணினேன் மாமலர் குறுக்கிட்டு நிபந்தனைக்கு சிவகாமி சம்மதித்தாளா என்று குரோதம் ததும்பிய குரலில் கேட்டார் ஆம் பிரபு சிவகாமி ஒரு கணம் கூட தாமதிக்கவில்லை உடனே எழுந்து நின்று சம்மதம் சக்கரவர்த்தி நிபந்தனையை ஒப்புக்கொள்கிறேன் என்றார் அச்சமயம் சிவகாமியம்மை நின்ற நிலையும் அவருடைய முகத் தோற்றமும் தெய்வீகமாய் இருந்தது ராவணனுக்கு முன்னால் நின்ற சீதையையும் துரியோதனன் சபையில் நின்ற பாஞ்சாலியையும் யமன் முன்னால் வாதாடிய சாவித்திரியையும் பாண்டியன் முன்னால் நின்ற கண்ணகையையும் ஒத்து அச்சமயம் ஆயனரின் திருக்குமாரி விளங்கினார் சத்திரிகனா உன்னுடைய பரவச வர்ணனை அப்புறம் இருக்கட்டும் பின்னர் என்ன நடந்தது என்று மாமல்லர் கேட்டார் சற்று நேரத்திற்கெல்லாம் சக்கரவர்த்தி எங்களை விடுதலை செய்யும்படி உத்தரவிட்டார் பொன்முகலை ஆறு வரையில் எங்களை திரும்ப விட்டுவிடும்படியும் சில வீரர்களுக்கு ஆக்ஞாபித்தார் அவ்வளவு நாளும் அழுத கண்ணும் சிந்திய மூக்குமாய் இருந்த ஸ்திரீகள் எல்லோரும் இப்போது ஒரே சந்தோஷத்தில் ஆழ்ந்தார்கள் சிவகாமி தலைக்கு தலை வாழ்த்தினார்கள் ஆனால் எனக்கு இடி விழுந்தது போல் இருந்தது சிவகாமியின் காலில் விழுந்து அம்மா உங்களை விட்டு நான் போக மாட்டேன் சக்கரவர்த்தியிடம் மீண்டும் வரங்கேட்டு என்னை உங்களுடனேயே வைத்துக் கொள்ளுங்கள் என்றேன் சிவகாமி ஒரே பிடிவாதமாக நீதான் முக்கியமாக போக வேண்டும் என் தந்தையிடம் போய் செய்தி சொல்ல வேண்டும் என்றார் நான் எவ்வளவோ சொல்லியும் கேட்கவில்லை கடைசியில் வேறு வழியில்லை என்று நானும் புறப்பட தீர்மானித்தேன் மேலும் அங்கே நான் தாமதித்தால் என்னுடைய வேஷம் வெளிப்பட்டு சிவகாமிக்கும் உபயோகம் இல்லாமல் இங்கே வந்து சொல்ல முடியாமல் போய்விடலாம் என்று பயந்தேன் ஆகவே தங்கள் விருப்பம் அதுவானால் போகிறேன் அம்மா அப்பாவிற்கு என்ன செய்தி சொல்லட்டும் என்று கேட்டேன் என்னை பற்றி கவலைப்பட வேண்டாம் வாதாபியில் நான் சௌக்கியமாய் இருப்பேன் என்று சொல்லு வாதாபியிலிருந்து திரும்பி வரும்போது அஜந்தா வர்ண ரகசியத்தை தெரிந்து கொண்டு வருவேன் என்றும் சொல்லு என்றார் அம்மை இவ்விதம் சத்ருக்னன் சொன்னதும் ஆயனர் துள்ளும் உற்சாகத்துடனே பார்த்தீர்களா பல்லவகுமாரா சிவகாமி சௌக்கியமாய் இருக்கிறாள் அதோடு அஜந்தா ரகசியத்தையும் அறிந்து கொண்டு வருவதாக சொல்கிறாள் அதற்காக நான் பரஞ்சோதியை அனுப்பியதெல்லாம் வீணாய் போய்விட்டதல்லவா என் அருமை குமாரியினால் என் மனோரதம் நிறைவேறப் போகிறது இது மட்டும் அல்ல வாதாபி சக்கரவர்த்தியை பற்றி நமது எண்ணத்தை கூட மாற்றிக்கொள்ள வேண்டியிருக்கிறது அவர் ரசிகத்தன்மையற்றவர் கலை உணர்ச்சியே இல்லாதவர் என்று எண்ணிக்கொண்டிருந்தோமே அப்படி இருந்தால் ஆயிரம் பெண்களை திருப்பி அனுப்பிவிட்டு சிவகாமியை மட்டும் அழைத்து போயிருப்பாரா பிரபு எனக்கு மட்டும் உடம்பு குணமாக வேண்டும் குணமானதும் நானே வாதாபிக்கு போவேன் ஆயனரின் வார்த்தைகள் மாமல்லரின் செவிகளில் நாராசம் போல் விழுந்து கொண்டிருந்தன சிவகாமி வாதாபிக்கு போக சம்மதித்தால் என்றதுமே மாமல்லரை ஆயிரம் தேல்கள் ஏக காலத்தில் கொட்டுவது போல் இருந்தது சிவகாமியிடம் அவர் கொண்டுள்ள பரிசுத்தமான அன்பில் ஒரு துளி நஞ்சு அப்போது கலந்தது என்றே சொல்ல வேண்டும் சிவகாமி மனமு வந்து புலிகேசியிடம் வாதாபிக்கு செல்ல சம்மதித்தால் என்னும் எண்ணத்தை அவரால் சகிக்க முடியவில்லை இந்த எண்ணத்தில் புண்பட்டிருந்த அவருடைய இருதயத்தில் கூறிய வேலை நுழைப்பது போல் இருந்தது ஆயனரின் பேச்சு மாமல்லர் அப்போது தனிமையே விரும்பினார் பழைய தாமரை குலத்திற்கு போக வேண்டும் என்று அவருக்கு விருப்பம் உண்டாயிற்று சட்டென்று ஒரு துள்ளலில் எழுந்து நின்று சத்ருகனா அவ்வளவுதானே விஷயம் சிவகாமி வேறு எந்த செய்தியும் அனுப்பவில்லை அல்லவா என்றார் சத்ருக்னன் தயக்கத்துடன் ஆயனரை பார்த்தான் அவர் ஏதோ யோசனையில் ஆழ்ந்திருப்பதை கவனித்த பின்னர் சிறிது தாழ்ந்த குரலில் பல்லவகுமாரா அம்மை தங்களுக்கும் ஒரு செய்தியை சொல்லி அனுப்பினார் வேலின் மீது ஆணையிட்டு கூறிய வாக்குறுதியை தங்களுக்கு ஞாபகப்படுத்தச் சொன்னார் சீதாதேவி இலங்கையில் காத்திருந்தது போல் தாங்கள் வாதாபிக்கு வந்து அழைத்துப் போகும் வரையில் காத்திருப்பேன் என்று சொன்னார் என்றான் சற்று முன் மாமலருக்கு இவ்வுலகம் ஒரு சூன்யமான வறண்ட பாலைவனமாக காணப்பட்டது இப்போது பாலைவனத்தில் பசுமையான ஜீவபூமி ஒன்றும் இருப்பதாக தோன்றியது இதோட முப்பத்தி ஏழாவது அத்தியாயம் முடிஞ்சிருச்சுங்க இனி அடுத்தடுத்த அத்தியாயங்களை சந்திக்கலாம் நன்றி வணக்கம்